ஓம் கணபதியே நமகவும் நமச்சிவாய நமகவும் சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும் நமச்சிவாய நமகவும் சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும் நமச்சிவாய நமகவும் ஓம் சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும் நமச்சிவாய நமகவும் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும் பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகவும் நமச்சிவாய நமகவும் எட்டு திசலிங்கங்களே நமகவும் நமச்சிவாய நமகவும் மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும் குருச்சிலிங்கேஸ்வரியே நமகவும் நமச்சிவாய நமகவும் மாசி மாத அமாவாச பூஜையே நமகவும் நமச்சிவாய நமகவும் மாசி மாத அமாவாச பூஜையே நமகவும் நமச்சிவாய நமகவும் ஓம் மாசி மாத அமாவாச பூஜையே நமகவும் நமச்சிவாய நமகவும் குருச்சிலிங்கேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும் குருச்சிலிங்கேஸ்வரியே நமகவும் நமச்சிவாய நமகவும் சதுர்திசை குருச்சிலிங்கேஸ்வரியே நமகவும் நமச்சிவாய நமகவும் ஓம் மாசி மாத அமாவாச பூஜையே நமகவும் நமச்சிவாய நமகவும் ஓம் மாசி மாத அமாவாச பூஜையே நமகவும் நமச்சிவாய நமகவும் குல சர்வ குல குலதெய்வங்களின் பூஜையே நமகவும் நமச்சிவாய நமகவும் சர்வ குல குல பித்ருகளின் பூஜையே நமகவும் நமச்சிவாய நமகவும் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குருகடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கியே ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி ஜனாகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் வியாபாராகர்ஷ்ணம் வியாபார வசீகரணம் லக்ஷ்மி குபேர கடாட்சம் தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கட்ட நட்டம் தீர துட்டர்கள் ஸ்தம்பனிக்க சத்துருகள் ஸ்தம்பனிக்க செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் மாசி மாத பௌர்ணமி அமாவாச தின மாசி அமாவாச தின இஷ்டகாரியங்களை சித்தித்திடும் சர்வ பூஜா பலம் சர்வ குல குலதெய்வங்களை பூஜித்த பலன் சர்வ குல குல பித்திருகளை பூஜித்த பலன் இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் சித்தித்திட்டருள்வாயிறைவா. அரகராய் சிவசிவாய் சங்கராய் சதாசிவாய் ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. ஆதிசங்கராய நமக. மூலசங்கராய நமக. குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமோ நமக.